Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற recipe ரொம்ப ஈஸியான recipe தான். அதுதான் முள்ளங்கி கூட்டு. இது எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ இங்கே குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் ஒன்றை கட் பண்ணி போட்டுடலாம். வெங்காயத்தை லேசாக வதக்கிடலாம். அது கூடயே உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். பெரிய தக்காளி ஒன்றை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த முள்ளங்கியை கழுவிட்டு இதில் போட்டுருவோம். நான் ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கை அளவு நம்ம பாசிப்பருப்பை கழுவிட்டு இதில் போட்டுடலாம். இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். வேறு எந்த மசாலாவும் இப்போ தேவையில்லை. இப்போ இது வேண்டிய அளவு நம்ம அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடிட்டு நம்ம ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே நம்ம மசாலா வரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் நான் ஒரு மூணு பீஸ் தேங்காய் போட்டுக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம். இதை மூணையும் நம்ம கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, கரகரப்பாக அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இது லேசாக கொதிக்க விட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் மசாலாவை இதில் போட்டுடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இது அடுப்புலேயே இருக்கட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா உள்ளே இறங்கும். ஃபைனலாக நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் இந்த முள்ளங்கி கூட்டு பண்ணிடலாம். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான recipe. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. Thank you.